ஹாய், இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 35வது நாள் செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வெளிவந்த முதல் ப்ரோமோ வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு உலக நாயகன் அவர்களுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால பிக் பாஸ் வீட்டில் கொஞ்சம் நல்ல சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி சில ஐஸ்லாம் வச்சாங்க. கொஞ்சம் நல்லா பிரியாணி இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வேற பாடி காமிச்சாங்க. ரொம்பவே கலகலன்னு போச்சு. செகண்ட் ப்ரோமோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ப்ரோமோவில் இப்போது 3 பேர் வந்து சேவ் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. முதல்ல வந்து சிபி அவர்கள் வந்து சேவ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கடைசியாக செண்பகமே செண்பகமே அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து நடைபெற்றது இல்லையா, அந்த டாஸ்கில் எவ்வளோ பால் வந்து சேகரிக்கிறாங்களோ அதை வச்சு தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாங்க. ஸோ இப்போ அதே தான் ஒரு டப்பாவில் வந்து பால் வந்து நிரப்பி வச்சிடுறாங்க. அந்த பால் வந்து முழுவதுமாக கீழே ஊற்றும் போது அதில் ஒரு நேம் வந்து தெரியுது, அவங்க வந்து சேவ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. முதல்ல வந்து சிபி வந்து காப்பாற்றப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு நான் கண்டிப்பாக போயிடுவேன் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிற மதுமிதா வந்து சேவ் ஆகுறாங்க. கடைசியாக பார்க்கும்போது ஐக்கி பெரி வந்து சேவ் ஆகுறாங்க. ஸோ 5 நபர்கள் வந்து இப்போ சேவ் ஆகிட்டாங்க. இன்னைக்கான இந்த எபிசோடில் கண்டிப்பாக ஒருத்தர் வந்து வெளியேற போகிறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நேற்றே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ருதி தான் இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. ஸோ இது வந்து ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா இப்போ அபிநய் தான் குறைவான ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்கிறாரு. அபிநய் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஆரம்பிச்சதுலேருந்து இதுவரை பெருசாக ஒன்றும் சாதிச்ச மாதிரி எதுவுமே தெரியல. அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக அவர் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஸ்ருதி வந்து இந்த கேமை வந்து சூப்பராக தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க ஏன் எவிக்ட் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கோபம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒருவேளை ஸ்ருதி வந்து எவிக்ட் செய்யப்பட்டு சீக்ரெட் ரூம்க்கு வந்து அனுப்பப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது வந்து நடந்துச்சு அப்படின்னா ஓரளவு கொஞ்சம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். ஸ்ருதி வந்து பேக் அடித்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாவனி மற்றும் ஸ்ருதி இவங்க 2 பேரும் சேர்ந்து தாமரை அவர்களுடைய காயினை வந்து திருடினாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு விஷயம்தான் ரொம்பவே ஹைலைட்டாக பேசப்பட்டுச்சு. அதன் காரணமாக தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஸ்ருதியோட பேர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இருந்தாலும் அவங்க வந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அபிநய் வந்து ஏன் காப்பாற்றப்பட்டாரு அப்படிங்கிறது கொஞ்சம் புரியாத புதிராக தான் இருக்குது. ஸோ இன்னைக்கான எபிசோடில் யார் வெளியே போகிறாங்க இல்லை சீக்கிரம் ரூமுக்கு அனுப்பப்படுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.